Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம நாட்டில் இன்டர்னல் செக்யூரிட்டி அப்படின்றது ரொம்ப கொஞ்சம் கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ட்ரோன் பற்றி நம்மளுடைய முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் நரவணே அவர்கள் பேசியிருந்தார். இந்த யுத்தம் அப்படின்றது எங்கே வேணால் இருக்கலாம், ட்ரோன்களை கட்டுப்படுத்தணும், ட்ரோன்களுக்கான ரெகுலேஷன்ஸ் வேணும், இது நாட்டோடைய உள்நாட்டு பாதுகாப்புக்குமே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும்னு சொல்லி ரெண்டு வாரம் தான் ஆகுது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். இப்போ எக்ஸாக்டாக அது ஒன்று நடந்திருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் சொல்லக்கூடிய என்ஐஏ அவங்களுடைய ஒரு அரெஸ்ட். அரெஸ்ட் பண்ணப்பட்ட நபர் அமித் குமார் சர்மா, யூபியை சேர்ந்த மதுரா மாவட்டத்தை சேர்ந்தவர். அரெஸ்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஐஏ. கேஸ் கடுமையான செக்ஷன்ஸில் போட்டிருக்காங்க, ஐபிசி மற்றும் யூஏபிஏன்னு சொல்லக்கூடிய அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ப்ரிவென்ஷன் ஆக்டில். இது எங்கே லிங்க் ஆகுதுன்னா, சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்ட் மற்றும் தெலுங்கானா இங்கே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிபிஐ மாவோயிஸ்ட் இந்த பயங்கரவாதிகளுக்கு, தீவிரவாதிகளுக்கு ட்ரோன் சப்ளை பண்ணதுக்கும் ட்ரோனுக்கு உண்டான பயிற்சிகள் கொடுத்து அவங்கள அதை எப்படி பயன்படுத்தலாம்ன்ற அந்த முழு நாலேஜை கொடுத்ததுக்காக இந்த பர்டிகுலர் நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் எல்லாருமே அவங்களுடைய சர்விலன்ஸ், பாதுகாப்பு படை ஒரு கான்வாய் எடுத்துகிட்டு போகிறாங்க, சர்ச் ஆப்ரேஷனுக்கு போகிறாங்கன்னா அந்த உளவு தகவல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய மக்களை, பழங்குடி மக்களை மிரட்டி இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து பாதுகாப்பு படையினர் சிஆர்பிஎஃப்லாம் எப்படி போகிறாங்கன்றதை பார்த்து இவங்க மானிட்டர் பண்ணி அதுக்கு உண்டான தாக்குதல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்கக்கூடிய ஒரு இன்டர்னல் ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா என்கிரிப்டட் ஆப்ஸ், டெலிகிராம் மாதிரியான என்கிரிப்டட் ஆப்ஸ், அதை ஈஸியாக நீங்கள் உடைக்க முடியாது. ஜிபிஎஸ் பேஸ்டு சர்விலன்ஸ் டிவைஸு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ட்ரோன்கள், இதை இவங்க அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ட்ரோன்கள்லாம் எங்கேருந்து வருது? இந்த காட்டு பகுதிகளுக்குள்ள மனிதர்கள் நடமாட்டமே இல்லாத பகுதிகள் இவங்க எப்படி இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு பசில் வந்து எழுந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இன்டர்செப்ட்ஸ்லாம் பார்க்கும் பொழுது சர்வீலன்ஸ் ஆப்ரேஷன், ஏன்னா அங்கே தான் அவங்க தப்பிச்சு போகிறதுக்கான ஒரு எக்ஸிட் வந்து கிடைக்கும். சமீபத்தில் நூற்றுக்கும் அதிகமான மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டது. ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கும்போதே மிகப்பெரிய ஆப்ரேஷனாக நம்மளுடைய துணை ராணுவ பட படையினர் இங்கே பண்ணியிருந்தாங்க, குறிப்பாக சிஆர்பிஎஃப் பண்ணியிருந்தாங்க. இது ரெக்கனசன்ஸ் மற்றும் வேவு பார்க்கறதுக்கு, உளவு பார்க்கறதுக்கு இந்த ட்ரோன்களை இவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சத்தீஸ்கரில் ஒரு ட்ரோன் சப்ளை மாடியூல், ட்ரோன் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி நம்ம தேசிய புலனாய்வு அமைப்பான என்ஐஏ வந்து கண்டுபிடிக்கிறாங்க ஜார்க்கண்ட் பார்டரில். இந்த ரெண்டு கேஸுமே இப்போ இவங்க பண்ண அரெஸ்ட்டும் அந்த கேஸுமே வந்து கனெக்டடு. இப்போ இந்த ட்ரோனை இவங்க எப்படி வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமித்ன்ற நபர் ஆன்லைன் மார்க்கெட் பிளேஸ் அலிபாபா மற்றும் இந்த அமேசான் போன்ற தளங்கள் பல ஆன்லைன் சைட்ஸ் இருக்குது. அதில் ஹை அண்ட் ட்ரோன் காம்பனன்ட்ஸை வாங்கியிருக்காப்புல. ட்ரோனை ஃபுல்லாக வாங்கலை, அதற்கு தேவையான உதிரி பாகங்கள். அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் இருக்கும், ஒரு மோட்டர் இருக்கும், சென்சர்ஸ் இருக்கும், கேமரா இருக்கும். இதெல்லாம் தனித்தனியாக வாங்கி அதை எல்லாத்தையும் பக்காவாக அசம்பிள் பண்ணி ஒரு லைவ் கேமரா ஃபீடை உருவாக்கி அதில் ஜிபிஎஸ்ஸையும் பொறுத்து பொருத்தி இந்த காம்ப காம்பனன்ட்ஸை வந்து ஸ்டெல்த் கொரியர்னு சொல்லுவாங்க. அது தனித்தனியாக பிரித்து பிரித்து பல கொரியராக இங்கே இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் தெலுங்கானாவில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த லெஃப்ட் விங் எக்ஸ்ட்ரமிஸ்ட் இடதுசாரி தீவிரவாதிகளுக்கு இவங்க சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போது இதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கிளியர் கட்டான ஒரு டாக்டிக்கல் த்ரெட். இது நக நான் இவங்க இப்போ பாதுகாப்பு படையினர் ஆம்புஷ் பண்ணுவாங்க, மொபைல் செக் போஸ்ட்னு சொல்லி ரோடை மறித்து சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க, பதுங்கி இருந்து இவங்களை தாக்குறது மற்றும் டைரக்டான ஆப்ரேஷன்ஸு, கேஸோன்னு சொல்லக்கூடிய கார்டன் சர்ச் ஆப்ரேஷன்ஸ் போன்ற பல மிலிட்ரி மூவ்ஸை இவங்களால் கிளியர் கட்டாக ட்ரோனை வச்சு மானிட்டர் பண்ண முடியும். இப்போது ஜங்கிள் வார்ஃபேரில் எவ்வளோ பேர் வராங்க, எந்த ஆக்சிஸ்ன்னு கிடச்சிருச்சுன்னா இவங்களால் பதில் தாக்குதலையும் பிளான் பண்ண முடியும். மூணாவது, சைக்காலஜிக்கலாக நம்ம துருப்புகள் ஒரு ஆப்ரேஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா சர்ப்ரைஸ் அப்படின்றது தான் மெயின் ஃபேக்டர். அந்த இடத்துல அவங்க கிளியர் கட்டான ஒரு சர்ப்ரைஸை மெயின்டைன் பண்ணி ஆகணும். அந்த சர்ப்ரைஸை மெயின்டைன் பண்ணும் பொழுது இப்போ ஒரு ஒரு ஆறு மணி நேரம் சாலை பயணமாக போய் அதன் பிறகு காட்டு பகுதிகளில் ஒரு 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 நாள் நடக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட ஆப்ரேஷன்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். ஒரு எட்டு மணி நேரம் நடந்த பிறகு அவங்க தலைக்கு மேலே ஒரு ட்ரோன் பறந்துச்சு பறந்துச்சுன்னா சைக்காலஜிக்கலாக அவங்க அஃபெக்ட் ஆவாங்க. நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த சர்ப்ரைஸே போயிருச்சு அப்படின்ற அந்த will to fight அப்படின்றது கொஞ்சம் பாதிக்கப்படும். அதுவுமே இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு செட்பேக் வந்து கொடுக்குது. ரெண்டாவது, டெக்னாலஜி அப்படின்றது தவறான கைகளில் என்றைக்குமே இருக்கவே கூடாது. இப்போ டெக்னாலஜி அப்படின்றது நிச்சயமாக நார்த் ஈஸ்ட்டு இந்த மற்றும் நக்சல் கிட்ட இந்த ட்ரோன்ஸ்லாம் பயன்படுத்தப்படுது. வெகு விரைவில் எழுதி வச்சுக்கங்க, ஜம்மு காஷ்மீரில் வரக்கூடிய பாகிஸ்தான் பயங்கரவாதிகளும் இதை விட அட்வான்ஸான ட்ரோன்ஸை அவங்க பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சீனாவுடைய ஃபுல் ட்ரோன் சப்போர்ட், துருக்கியோட ட்ரோன் சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது. இது நம்ம பாதுகாப்பு படைக்கு வேறு விதமான சேலஞ்சை வந்து கொடுக்கும். இப்போ சிபிஐயோடைய அந்த பழைய மாடியூல் ஒரு க்ரூடாக ஏதாவது ஒரு பைப்பை கீப்பை இது பண்ணி ஒரு ப்ரைம் பண்ணி ஒரு குண்டை வெடிக்க வைக்கிறது அந்த ஸ்டைல்லேருந்து மாறி அவங்க நவீன இதுக்கு வராங்க. இப்போது அடுத்தடுத்து நடக்கப்படக்கூடிய கைதுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் எல்லாத்துலேயுமே சீனாவுடைய முத்திரை அப்படின்றது அதிகமாக இருக்குது. மாவோயிசம் பழைய த்ரெட் இப்போ கிடையாது. பத்து வருடத்துக்கு முன்னாடி இருந்தது நிச்சயமாக இப்போ கிடையாது. எழுபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு மேலே அவங்க ஆதிக்கம் இருந்துச்சு. இப்போ சுருங்கி போய் ஏழு எட்டு மாவட்டங்களில் தான் அவங்க இருக்கிறாங்க.
அதுவுமே வந்து வகு வெகு விரைவில் அவங்களுடைய அந்த இயக்கமே இல்லாத அளவுக்கான நடவடிக்கைகளை நம்ம பாதுகாப்பு படையினர் பண்ணுவாங்க. பட் இந்த ட்ரோன் டெக்னாலஜி நம்ம வந்து பார்த்தே ஆகணும். இப்போ சிவில் ட்ரோன் டெக்னாலஜியில் த்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஜேஐன்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஃபிஷியலாக வராது. ஆனால் எல்லாருமே இன்றைக்கி ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் போய் டிஜேஐ ட்ரோன் ஃபார் சேலில் வந்து ட்ரோன் ஃபார் சேல்னு போட்டு பாருங்கள். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பறக்கக்கூடிய ட்ரோன்லாம் கூட நீங்கள் சர்வசாதாரணமாக காசு இருந்தால் நீங்கள் வாங்கலாம். இப்போது இந்த இடத்துல அதுக்கு உண்டான ரெகுலேஷன், இப்போ சாலையில் ஒரு வண்டி போகுது, அந்த வண்டி ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டில் ஈடுபடுது இல்லை ஒரு வழிப்பறியில் ஈடுபடுதுன்னா அந்த நம்பரை வச்சு நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். இந்த இடத்துல ட்ரோனை வந்து நம்ம ட்ராக்கே பண்ண முடியாது. இது ஒரு பெரிய சவால். ரெண்டாவது, என்கிரிப்டட் மெசேஜிங். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆப்ஸில் பல ஆப்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் இருக்குது. இது மூலயமா அவங்க சர்விலன்ஸ் வந்து அவாய்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, பழைய காலத்து டெக்னிக் இது. ஒரு இமெயில் இருக்குது அப்படின்னா அந்த இமெயிலில் போய் ஒரே லாகின் பாஸ்வேர்டை ரெண்டு பேர் பயன்படுத்திக்குவாங்க. அந்த மெசேஜ் வந்து சென்ட் ஆகாது, அங்கே போயிட்டு டிராஃப்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. இன்னொருத்தர் படித்த பிறகு இது அழிக்கப்படும். பட் இதெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு கவுண்டர் இன்டெலிஜென்ஸுமே இருக்குது. பட் இதெல்லாமே இப்போ இருக்கக்கூடிய சேலஞ்சஸை வந்து இன்னும் அதிகப்படுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டெல்லி அருகில் இருக்கக்கூடிய மதுராவில் இருக்கக்கூடிய நபர் இங்கே மாவோயிஸ்ட் கூட லிங்க் ஆகுறாங்க அப்படின்னா இவங்க நெட்வொர்க் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அவ்வளோ புல புலனாய்வு அமைப்புகள், காவல்துறை, மாநிலத்துடைய இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ், இவங்கெல்லாம் ஒன்றா கோஆப்ரேட்டிவாக இயங்கினா மட்டுமே தான் இவங்களை வந்து கண்டுபிடிக்க முடியும். இது என்ஐஏவோடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது இந்தியா முழுக்க இருந்தாலும் எல்லாத்தையுமே என்ஐஏ தனியாக பண்ணிட முடியாது. ஏன்னா இன்ஃபர்மேஷன் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ஷேர்டு பேசிஸில் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையும் கோர்த்து பார்த்தா தான் அது தெரியும். இப்போது இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம், இப்போ இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, கம்ப்ளீட்டாக நீங்கள் ஏதோ ஒரு பேரை போட்டு ஒரு மொபைல் நம்பர் அட்ரஸ் மட்டும் இருந்ததுன்னா பேரை போட்டுட்டு உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். நிறையா இடத்துல இந்த தொழிலில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் டெலிவரியில் அட்ரஸே அவன் தான் இருக்காது. அவனுக்கு தேவையான பொருளை வேற ஒருத்தங்க அட்ரஸ், காலியாக இருக்க வீடு, பூட்டி இருக்க வீடெல்லாம் பார்த்துட்டு வரும்பொழுது அந்த ஓடிபி வரும், அந்த டெலிவரி ஏஜென்ட் வந்து கால் பண்ணுவார். அது அவர் தப்பு கிடையாது. வீட்டை விட்டு வெளில வரும்போது இந்த வீடு தானான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு கொடுத்துருவாரு. இப்போ அந்த வீட்டில் அந்த நபர் இருக்காரா இல்லையா அப்படின்றத டெலிவரி ஏஜென்ட்டால் செக் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வேக வேகமாக அடுத்தடுத்த டெலிவரி டெலிவரிக்கு வந்து போவாங்க. இப்போது இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இன்றைக்கி மா இன்னும் மாறுது. இப்போ ட்ரோன் மிகப்பெரிய த்ரெட்டாக வரப்போகுது. எந்த அளவுக்கு அதுக்கு நமக்கு வரமோ அந்த அளவுக்கு அதனால் அச்சுறுத்தலும் இருக்க போகுது. இப்போது மாநிலத்தில் எங்களுடைய காவல்துறையினர் நம்ம கோவிட் டைமில் லாக்டவுன் என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு காவல்துறை ட்ரோனை எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு பார்க்குறோம். ஒரு பெரிய தேர் திருவிழா இருக்குது, அங்கே மக்கள் கூடும்போது ட்ரோன்ஸை யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் பாசிட்டிவ் சைடாக இருந்தாலும் அன்ரெகுலேட்டடாக இருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் ஏற்படுத்துது.
ரெண்டாவது நம்மளுடைய டைரக்டரேட் ஜெனரல் சிவில் ஏவியேஷன், அவங்க தான் இந்த ட்ரோனை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. பறக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க. டிஜிசிஏவுடைய ஒரிஜினல் ரோல் வந்து விமானங்கள், சிவில் விமானங்கள். பட் ட்ரோனை வந்து நம்ம விமானத்தோட பொருத்தி பார்க்க முடியாது. நூறு மீட்டருக்கு கீழே பறக்கக்கூடிய ட்ரோன்லாம் உங்களுக்கு எந்த ரேடார்லேயும் வராது, எதுவுமே வராது. டிஜிசிஏ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு ஒரு கைட்லைன் அமைப்பு. டிஜிசிஏக்கு பல்லு கிடையாது. எங்கே ட்ரோன் பறக்குது என்னன்னு சொல்லி அவங்ககிட்ட ஃபோர்ஸ் கிடையாது. அது மாநிலத்தோட காவல்துறை, மத்திய படைகள் இவங்ககிட்ட தான் இருக்கே தவிர டிஜிசிஏ ஒரு கைட்லைன் பாடி தானே தவிர அவங்க அதுக்கு தாண்டி அவங்க ரோல் இல்லை. இப்போ அவங்க கொடுக்குற ரூலை நீங்கள் வந்து ட்ரோனை ரெஜிஸ்டர் பண்ணணும், உங்களுக்கு வந்து அதை பறக்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் வேணும், லைசன்ஸ் இருக்கணும், உங்களோட கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. என்ஐஏவோட சஸ்பிஷனு இன்னும் அதிகமாக ப படித்த டெக்னாலஜி படித்த அர்பனில் இருக்கக்கூடிய இந்த நக்சல்ஸ் எல்லாமே இந்த மாவோயிஸ்ட்டுகளுக்கு ச நல்லா ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றதான் பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூபி, பீகார், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, சத்தீஸ்கர் இந்த மாவட்டங்களில், ஏன்னா இங்கே தான் இந்த எல்லையில் ஜ ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவாங்க. இதுக்கு ரீஜனல் கோஆப்ரேஷனாக ஒன்று தேவை. நேஷனல் லெவல் இன்டெலிஜென்ஸ் கிரிட்னு ஒன்று இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக லைவாக இந்த சில இன்டெலிஜென்ஸ்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு இங்கே வந்து நிச்சயமாக தேவை. கவுண்டர் ட்ரோன் டெக்னாலஜி அப்படின்றது காஸ்ட்லி, எத்தனை இடத்துல போட முடியும்னு தெரியல. பட் வரக்கூடிய காலங்களில் சென்சிட்டிவ் இன்ஸ்டலேஷன் எல்லாமே கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணியே ஆகணும். அதே மாதிரி இந்த ட்ரோன்களை கிரே மார்க்கெட்டில் கடத்திட்டு வரவங்களுக்கு நீங்கள் நார்மல் கஸ்டம்ஸ் அண்ட் எக்ஸைஸ் ஆக்ட்லாம் போட்டு நீங்கள் அவளை வந்து எடுத்து பெயிலில் விட்டுட்டு இருந்தாங்கன்னா இது இது கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. அந்த மாதிரி ட்ரோனை உள்ளே கடத்திட்டு வந்து சம்மந்தப்பட்டாத ஆளுங்களுக்கெல்லாம் கொடுத்து எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் மேலே நம்ம கொடுக்கக்கூடிய இந்த இம்போர்ட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெகுலேஷனில் கொண்டு வரணும், கடுமையான சட்டங்கள் வேணும். இல்லைனா இது ரியல் டைமாக நம்ம ஆத்தென்டிகேட் பண்ணணும். ட்ரோன் வருது, மொபைல் எடுக்கிறீங்க, சிம் போடுறீங்க, சிம் ஆத்தென்டிகேட் ஆகுது. காவல்துறையால் உங்களை வந்து எப்பயுமே ட்ரேஸ் பண்ண முடியும் தேவைப்படும் பொழுது. ட்ரோனில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அதே மாதிரி லோக்கல் காவல்துறையினர், சிஆர்பிஎஃப் போன்றவங்களுக்கு ட்ரோன் வார்ஃபேர், அதே மாதிரி எலக்ட்ரானிக் வார்ஃபேருடைய டீட்டெயில்டு ட்ரைனிங், இது என்ன மாதிரியான ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும், இன்றைக்கி மாடர்ன் வேர்ல்டில் என்னென்ன மாதிரியான த்ரெட் இருக்குது அப்படின்றத நிச்சயமாக நம்ம வந்து கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீலான்சர்ஸு, இந்த ட்ரோனை தயாரிக்கக்கூடியவங்க காம்பனன்ட்ஸை வாங்கி அசெம்பிள் பண்ணி இப்போ மாவோயிஸ்ட்டுக்கு வரைக்கும் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏரியாவில் போய் இவங்க வந்து நெட்வொர்க் வச்சுருக்காங்க அப்படின்ற போது கமர்ஷியல் ட்ரோனை வந்து நம்ம கிளியர் கட்டாக ரெகுலேட் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ கமர்ஷியல் ட்ரோன் இன்ஃப்ராரெட் கேமரா, இந்த ஒரு டெட்லி காம்பினேஷன். ஒரு ட்ரோன் இருக்குது, அதில் இன்ஃப்ராரெட் கேமரா இருக்குது. நீங்கள் காட்டு பகுதிகளில் நீங்கள் பறக்க விட்டீங்க அப்படின்னா, அந்த ரோட் ட்ராக்கை ஒட்டி பறக்க விட்டிங்கன்னா நம்மளோட காவல்துறையினர், அங்கே இருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் இவங்கெல்லாம் போகிற ட்ரூப்ஸ் மூவ்மெண்ட்டை அவங்களால ஈஸியாக மானிட்டர் பண்ண முடியும்.
நம்மளுடைய ஒரு நெருங்கிய நண்பர், ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், அவர் எங்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ இந்த ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் நம்ம உக்ரைனில் நடந்ததை பார்த்தோம். அதன் பிறகு இராணுவ தளபதி அவர்கள் பேசினதை பார்த்தோம். நாளைக்கு ஏதோ ஒரு விமான நிலையத்துக்கு அருகில் ஒரு பத்து ட்ரோனை பறக்க விட்டு விமானத்துக்கிட்ட எடுத்துகிட்டு போனாங்க என்ன ஆகுன்றதை யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான த்ரெட்டு இன்றைக்கி ரியலாக வந்துருச்சு. நம்ம ரெண்டு வாரம் முன்னாடி ஒரு ஒரு அனாலிசிஸ் பாயிண்டில் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் நரவணே அவர்கள் பேசினதை பேசியிருந்தோம். ரெண்டு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இது நடந்திருக்கு. ஸோ வரக்கூடிய காலங்கள் கட்டங்கள் அப்படின்றது இன்டர்னல் செக்யூரிட்டியில் ஒரு பெரிய அப்டேட் தேவை. அந்த அப்டேட்டுக்கு அரசாங்கம் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.